உயிரினும் மேலான ஆன்ம உடன்பிறப்ப கோவலத்தில் புதியதாக தீயணைப்பு நிலையம் துவக்க அமைச்சர் தாமு அன்பரசன் ரிப்பன் வட்டை திறந்து வைத்தார் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரூர் அடுத்த கிழக்கு கடற்கரை சாலை கோவளம் ஊராட்சியில் நீலக்கடற்கரை மாதா கோவில் கைலாசநாதர் கோவில் தர்கா விடுதிகள் அரசு மற்றும் தனியார் மேல்நிலை பள்ளிகள் உள்ளிட்டவை உள்ளன மேலும் கோவலம் அருகே முட்டுக்காடு குளம் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் உள்ளன இதன் காரணமாக அனைத்து தரப்பு மக்களும் சுற்றுலா பயணியரும் தினமும் கோவலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வந்து செல்கின்றனர் அவசர தேவையின் போது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கென சிறுசேரி திருப்பூரூர் மாமல்லபுரத்திலிருந்து வாகனம் மற்றும் தீயணைப்பு நிலைய வீரர்கள் வரவேண்டியுள்ளது தீர்வுகாணே கோவலத்தில் தீயணைப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் இதற்கான அறிவிப்பை கடந்த ஜூன் மாதம் சட்டப்பேரவையில் அறிவித்தார் இதற்காக தொண்ணூத்தி லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது இந்த அறிவிப்பை தொடர்ந்து கோவலத்தில் கடலோர காவல் நிலையம் அருகே இடம் தேர்வு செய்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் அமைக்க நிர்வாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புதிய கருத்துறை அனுப்பப்பட்டுள்ளது அவசரம் கருதி உடனடியாக தீயணைப்பு நிலையம் தற்காலிக கட்டிடத்தில் இயக்க அரசு முடிவு செய்து இதனையடுத்து கோவலம் நூலக வளாகத்தில் தற்காலிக கட்டிடத்தில் தீயணைப்பு நிலையம் துவக்க விழா நடந்தது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சி அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தாமு அன்பரசன் பங்கேற்று ரிப்பன் பட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியில் அதிகாரிகள் அலுவலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பு